பழனிசாமி வீட்டுக்கு போகல?
கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்ல,
அட கஷ்ட காலமே, உங்களுக்குள்ள திடீர்னு என்னாச்சு?
பிடிக்கல, அவ்வளவுதான். ஆமா, பழனிசாமி வீட்டுக்கு ஏத்தாப்படி புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா?
அந்த ஆளு காலேஜ்ல ஏதோ ஹிந்தி வாத்தியாராம். அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது. நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படித்தான்டா. அதனாலதான் அவன்கிட்ட நான்
பாத்து பாத்து.
ஏன்டா குருவா, இந்த ஆளும் கூட அந்த வீட்டுல தான் இருக்காரு?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும். டெய்லி காலையில 5 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு, எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஓஹோ, அப்போ டெய்லி காலையில 5 மணிக்கெல்லாம் அவர் ஓடுவார் இல்ல? அப்ப நான் விநாயகா எப்படியாவது ஓடி வர கிழவனை இதுக்கு ஒரு டமான்னு ஒழுக வச்சிரு. அந்த ஆள் கை காலெல்லாம் அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுவேன். உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியா அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு அவனை இதுக்குள்ள ஒழுக வச்சிருப்பா. அப்பா விநாயகா வாழ்க. என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க? நான் இல்லைன்னா இப்ப என்ன இருக்கும்? சார் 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 சார், என்னது போனாலே காணோம். ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு. சார், என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா? சார்!
வேலை வேலைக்கு தண்ட சோறு தின்னுட்டு ஊரை சுத்திட்டு அலையிறான். ஒரு வேலை வீட்டுக்கு போறது கிடையாது. இவனுக்கு திருஷ்டி ஒரு கேடா.
துப்புடா, நகர்ந்து உட்காரு.
ஏண்டா டேய், ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் கூட வாங்கிட்டு வரக்கூடாது, அது கூட நான் தான் செய்யணுமா?
அந்த வெயில்ல போய் ஒரு மணி நேரம் கியூல யார் நிப்பா? நீயே போயிட்டு வா.
வெயில நின்னா கரைஞ்சா போயிடுவா. பெரிய கலெக்டர் புள்ள, சாதாரண வாட்ச்மேன் புள்ள தான்டா நீ.
சரி விடுங்க, ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கோம். அவன் ஏன் வெயில போக சொல்றீங்க? நீங்க தான் ஒரு நட போயிட்டு வாங்களேன்.
நீ இப்படியே செல்லம் கொடுத்து கொடுத்தா அவனை கெடுத்து வச்சிருக்க. அவன் என்ன சின்ன புள்ளையா, தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். அவனுக்கு என்ன திருஷ்டி வேண்டி இருக்கு?
இத பாருங்க, அவன் என்னதான் பெரியவனா வளர்ந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பச்சை குழந்தைதான். அதாவது குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியாவுல 7-8 இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்கு மறுக்குமா போகும்போது அவங்க எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதுக்காக தாங்க நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
பப்பி இந்த பழனி மாமா உனக்காக 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். புஜ்ஜி.
அடாடாடாடா, என் பழனி ராசா, உனக்கு தான் குழந்தை மேல எவ்வளவு ஆசை. 5 நிமிஷம் இதை பார்க்காட்டா உனக்கு தூக்கமே வராது போல் இருக்கே.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் உப்பும் ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு ராசா?
விஷயம் இருக்கு, நீங்க எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
இத கொண்டாடு ராசா.
என் புஜ்ஜி கண்ணு, என் சாமி கண்ணு, என் ராஜாதி ராஜா. டிங் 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 டிங். குழந்தை இப்பதான் சாப்பிடுதுங்களா?
ஆமா.
நீங்க?
நான் காலையில சாப்பிட்டேன்.
ஓஹோ,
இந்தாப்பா.
கொஞ்சம் குழந்தை அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க. திரும்புங்க, உட்காருங்க சொல்றேன்.
எதுக்கு?
பழனிசாமி சொன்னா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கு, திருப்பி உட்காருடி.
3 தடவை துப்புங்க.
ஏன் தம்பி, திருஷ்டி குழந்தைக்கு தானே?
2 குழந்தைக்கும் சேர்த்து தான்.
ஓஹோ, துப்புமா துப்பு.
நீ துப்புமா?
அதான் பேருக்கு துப்பிடுச்சே.
சரி சரி, இந்தாங்க, இதை கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க.
சரி.
அதாவதுங்க, குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால 7-8 இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்க மறுக்க விளையாடும் போது அவங்க எல்லாம் எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதனாலதான் நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
அம்மா, நேரமாச்சு, நான் ரேஷன் கடைக்கு போன, கொஞ்சம் காடை கொடு.
சரிம்மா, காடுக்குள்ளேயே பணம் இருக்கு, போயிட்டு சீக்கிரமா வந்துரு. ஏண்டி ரேஷன் கடை தெரியாதானே எப்படி போவ?
4 பேருக்கிட்ட விசாரிச்சா போச்சு.
என்னங்க இது, நான் ஒருத்தருக்கு எதுக்கு 4 பேர்கிட்ட விசாரிக்கணும்? நானே உங்க பொண்ணு கூட போய் ரேஷன் கடையை நானே காட்டி நானே ரேஷன் வாங்கி கொடுத்து கூட இருந்து நான் கூட்டு வர்றேன்.
பின்ன என்னடி தம்பி வருது, பேச துணையா இருக்கும், போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
கொண்டாங்க, போயிட்டு வரேங்க. வாங்க போலாம்.
ஜாக்கிரதப்பா, போயிட்டு வாடி போ.
சரிங்க, பத்திரமா நான் கூட்டு வந்துடுறேங்க. வாங்க, பத்திரமா வாங்க. பாத்து.
ஏன் சார் என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு.
பை காடு எல்லாம் இருக்கு, காடுக்குள்ள பணம் இருக்கு, வேற என்ன?
எல்லாம் சரியா இருக்குங்க, நம்ம புறப்படலாம். ரேஷன் வாங்க போறேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
எங்கம்மா வெயில்ல கிளம்பிட்ட?
ரேஷன் வாங்குறதுக்கு தாத்தா. எனக்கு கடை தெரியாது, அதான் இவரை கூட்டிட்டு போறேன்.
ஓஹோ, ஏமே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வர்றதை விட நீயே வாங்கிட்டு வந்துடலாமே.
கரெக்ட் சார், நான் கூட அதுதான் நினைச்சேன். அப்புறம் இவங்க ஏதோ ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு, அதான்.
No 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 no, ஊர் சுத்தி பாக்குறதெல்லாம் அந்த மாதிரி சம்மர் டைம்ல கிளம்ப கூடாது, ஈவினிங் டைம்ல தான் கிளம்பணும். Bye, you do one thing. இந்த வேலையை நீயே சேர்ந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதே தான் சார் நினைக்கிறேன்.
Correct. Thank you, thank you. Okay, come on come on, வாமா கமான்.
ஐயோ, காலையில நம்ம வீட்டுக்கு ரேஷன் வாங்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டோமே. இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்பன் தோலை உரிச்சிருவானே.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மாதான்
சும்மா என்னடா நடுவீதியில நிக்கிறது?
சும்மாதான்ப்பா.
வீட்டுக்கு போடா.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
முதல்ல நீ வீட்டுக்கு போ.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா பின்னாடி போய்க்கிறேன்.
சொல்லிட்டே இருக்கேன்ல, போடா. ஏய் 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 நில்லுங்கப்பா. ஏய் நிறுத்துடா. ஏய் நில்லுங்க, நிறுத்து. ஏய் இப்ப என்ன அனாமத்தா கிடைச்ச பொருள் தானப்பா? எல்லாரும் பாத்திருக்கீங்கல்ல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும், அவ்வளவுதானே? எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம். எங்க போய் எடுப்பா, கையில அள்ளி போடு. என் பையன் தான் பாத்திருக்கான், அவனுக்கு ஒரு பங்கு போடு. போடுப்பா, இன்னொரு கையை போடு. நானும் தான் பாத்திருக்கேன், எனக்கு ஒரு பங்கு போடு. உன்னால ஒரு கிலோ அரிசி எனக்கு லாபம். வீட்டுக்கு வந்து சேரு.
என்ன பழனிசாமி என்ன ஒரே சோக கீதமா நின்னுகிட்டு இருக்கீங்க?
ஒரு 25 ரூபா பணம் இருக்கா?
பணமா? எதுக்கு?
அரிசி வாங்கிட்டு வந்தேன், எல்லாம் போச்சு, எல்லாம் பிரிச்சுட்டாங்க.
அரிசி போயிடுச்சா?
25 ரூபா கொடுக்குறியா?
தர்றேன், விஷயத்தை சொல்லுங்க.
வா சொல்றேன் வா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்தி பண்டிட் நம்ம வீட்டுக்கு வருவான். அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு 4 கடி கடிச்சிடணும். நீ கடிக்கிற கடியில அவன் கதறிக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா?
ஐயோ ராஜேந்திரா, ஐயோ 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 ராஜேந்திரா, ராஜேந்திரா, ஐயோ ஐயோ சீக்கிரம் ஐயோ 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 ராஜேந்திரா, ஐயோ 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 சீக்கிரம் ராஜேந்திரா, ராஜேந்திரா.
என்னாச்சு சார்? என்னாச்சு?
இனிமே டியூஷன் வேணாப்பா, நாளை இருந்து வீட்டுக்கு வந்துருப்பா. இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன்.
நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கிட்டியாடா? அவன் வரானான்னு பாக்குறேன்.
கரெக்ட், இதான் ராஜேந்திர வீடு.
டேய் டாமி, கண்ணாடிக்காரன் வந்துட்டான். நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன போடா, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ, போ, போ.
நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. அதனால் தான் எங்கு சென்றாலும் கிராச் ஜாக்கோடு செல்கிறேன். ராஜேந்திரா, பழக்கிற விஷயத்துல நான் சாந்த ஸ்வரூபி. ஆனா பாட விஷயத்துல எதிர்மறையா இருப்பேன். இதை நீ புரிஞ்சுக்கணும். ஓகே?
சார், எனக்கு படிப்பு தான் சார் முக்கியம். சொந்த மருமகனா நினைச்சு என்னை எப்படி வேணா நடத்துங்க சார்.
ஓகே. பாப்கா பேட்டா, இது பாடத்தோட பெயர். நான் படிப்பேன், நீ பின்னால் சொல்லிட்டு வரணும். ஓகே? ஏ காவ் மே ஏ கிசான்,
போதும் பாட்டி,
காலையில காலேஜுக்கு போன பிள்ளை சாயங்காலம் ஆச்சு வளர்ற பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா.
ரகு தாத்தா.
ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா சொல்லுப்பா. ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் சொன்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சதுக்கு பின்னால் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கெடு சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா, ஐயோ வலிக்குதா?
சொல்லுங்க சார்.
ஏ காவ் மே
ஏ கௌ மே
ஏ கிசான்
ஏ கிசான்
ரகதாத்தா.
அண்ணே, அந்த வந்துட்டானே, என்னங்கண்ணே?
வந்துட்டானா?
ஆமாண்ணே, இந்தாண்ணே, நான் பேசுற மாதிரி ஆளுக்கு 20 ரூபா, மொத்தம் 60 ரூபா இருக்குது இதுல.
ஒண்ணு கவலைப்படாத நைனா, அவன் கையை காலை ஒடிச்சு துணியெல்லாம் அவுத்து ரோட்ல ஓட வைக்கிறான் பாரு.
ஐயோ, தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. நான் சொல்லோட செஞ்சீங்கன்னா போதும். அந்த ஆளு வரவோட தடுத்து நிறுத்தி ஏதாச்சும் வம்பு பேசி சண்டை இழுத்து ஒரே ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா போதும். உடனே நான் அங்க வருவேன். உங்களை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க ஓடி போயிடணும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா போதும்.
உயிரை விட்டாலும் விடுவோமே தவிர ஓடுற பழக்கம் மட்டும் கிடையாது. நடந்துதான் போவான், கையை மட்டும் நீட்டாத.
எப்படியாவது கொஞ்சம் பயந்த மாதிரி நடிச்சீங்கன்னா அது போதும். போங்க போங்க, அந்த ஆள் வந்துட்டாரு, சீக்கிரம் போங்க.
ஹலோ, எந்த ஊரு?
திருச்சி திருச்சி.
Very good, very good.
இது என்ன கட்டபொம்மை சார்?
வீர பரம்பரை.
இது என்ன வரல?
ரிங் ரிங், மோதிரம் மோதிரம். என்ன
என் கையில போட்டா அழகா இருக்கும்.
கொடுக்கல என்ன?
மறுபடியும் திருச்சிக்கே போயிட்டு இருக்கோம்.
ஓஹோ, மோதிரம் தானே தர்றேன். அதுக்கு முன்னாடி சிலதை தர்றேன், வாங்கிக்க. ஏ quick quick, come on come on come on come on.
ஐயோ, கிழவன் என்ன எந்த அடி அடிக்கிறான்? அடிக்கிறேன்னு போய் இவங்க அடி வாங்குறாங்களே.
வீர விளையாட்டுல எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கணும். Come on, quick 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 quick.
60 ரூபா, 60 ரூபா போச்சு.
Come on come on come on, get up get up. நான் யார் தெரியுமாடா? காமா பைல்வான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருக்கு ஒரே சிஷியன் சோமா பைல்வான். அந்த சோமா பைல்வான் சாட்சாத் நான் தான். யார் அவன் ரிங்கு கேட்டவன் ரிங் வேணுமா?
வேண்டாங்க,
யார் அவன் திருச்சிக்கு திருப்பி அனுப்புறேன்னு சொன்னவன்?
சொன்னது தப்புங்க.
நீ என்னடா கேட்ட?
நான் ஒண்ணுமே கேட்கல, ஆள விடுங்க.
Be careful.
இந்த
என்னங்க இது? வாங்கின கடனை கேட்டா கொலுச கையில குடுக்குறீங்க.
என்கிட்ட காசு பணம் ஒண்ணும் இல்லடா. வீட்டுல எல்லாம் தேடி பார்த்துட்டேன், பெட்டி படிக்க எல்லாம் கையில கிடைச்சது ஒண்ணுதான். ஒண்ணு அடமானம் வச்சுக்கோ, இல்லைன்னா கொண்டு போய் வித்துக்கோ.
சரி, குடுக்கறத ஒரு ஜதையா கொடுத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம்ல.
இதுக்காக போய் நான் 4 வீட்டுல திருடிட்டு வரேன். போடாடே.
குடுக்கறாப்புல குடுத்துட்டு பின்னாடியே போலீஸ் அனுப்பிச்சிடாதீங்க. அப்ப நான் வரட்டுமா?
சரி.
வர்றேன்.
டேய் குருவா நில்றா, டேய் கொஞ்சம் அந்த கொலுசு கொடு.
ஏன், எதுக்கு?
குருவா சொல்றேன், ஒரு 5 நிமிஷம் இங்கே இரு, நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொலுசு உங்க கையிலேயே கொடுக்குறேன், அப்புறம் நீ போலாம்.
அட விஷயத்தை சொல்லுங்க.
அட அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா, இந்த கொலுசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுதா பார்த்து சொல்லுங்கன்னா என்னோடது இல்லம்பா. சரி வீதியில கிடந்துங்க, இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்து உங்க கையிலேயே கொடுத்துறேன்.
சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலுசை கொண்டு கொடுக்கணும், அப்புறம் போலீஸ் அது இதுன்னுட்டு ஒண்ணுமே புரியலையே.
அட பைத்தியக்கார, அந்த பொண்ணு இது என்னோடது இல்லைன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க, இதை என் கையில வேணா நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொன்னதும் என் மேல ஒரு உயர்வான அபிப்பிராயம் வருதுல. லவ் பண்றது ஒரு டாக்டிக்ஸ். வரட்டுமா? வணக்கங்க.
வாங்க.
எங்க அப்பா தாத்தா ஒருத்தர் இல்ல?
யாரும் இல்ல, வெளியே போயிருக்காங்க.
அம்மா ஓஹோ, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னால இந்த கொலுசு கிடந்தது. ஒருவேளை நம்ம பப்பி தான் இருக்குமோ எடுத்துட்டு வந்தேன் பாருங்க. உங்களுக்கு தான் நீங்க வச்சுக்கோங்க, ஒருவேளை வேற யாராச்சுன்னா நான் உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து வந்துடுறேன்.
ரொம்ப thanks sir. இது நம்ம பப்பியோட கொலுசு தான்.
பப்பிதான்
அவ எப்ப இப்படிதான், எதை கொடுத்தாலும் கொண்டு போய் வெளியே போட்டுடுவா.
நல்லா பார்த்து சொல்லுங்க மேடம்.
இது அவளோடதான், எனக்கு ஷூரா தெரியும். ரொம்ப thanks.
நான்
என்னம்மா, என்ன பிரதர்?
ஒண்ணும் இல்ல தாத்தா, நம்ம பப்பி கொலுசு வெளியே போட்டுட்டா சார் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு.
Very good, very good. நீ தான் ஜென்டில்மேன். அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. நீ எப்பவுமே இப்படியே இரு. எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடமா? Come on come on come on come on.